விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்குண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களோட லைஃப்பில் ரொமான்ஸ் லைஃப் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் நல்ல பாண்டிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மனசு விட்டு சில விஷயங்களை ஷேர் பண்ணுவீங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறதை கேட்கறதுக்கு உங்கள் கூட வந்து ரெடியாக இருப்பாங்க. இத்தனை நாள் வந்து நம்ம பேசுகிறத கேட்கறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்ற மாதிரி இருந்தவங்களுக்கு எல்லாம் இந்த வாரம் வந்து ஒரு காமான விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அமைதியாக இருக்கும் ஒவ்வொன்றும். உங்களோட வீட்டில் ரொம்ப அப்படியே அமைதியான சூழ்நிலை இருக்கிறது. உங்களோட வீட்டில் வந்து ரொம்ப ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தவங்களாம் அப்படியே சைலண்ட்டாக போகிறது, அந்த இடத்துல நிம்மதியான தூக்கம் இருக்கிறது, இதெல்லாம் இந்த வாரம் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸோ வெளியூரில் இருக்காங்க அப்படின்னா அவங்க நல்ல நல்ல விஷயங்களை உங்ககிட்ட பாசிட்டிவான விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது. அவங்கக்கிட்ட இருந்து குட் நியூஸஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு உண்டான angel number triple eight. Comment செக்ஷனில் triple eight angel number type பண்ணுங்கள். Thank you.